உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கும்ப ராசி அன்பர்களுக்கு நான்கு கிரக சேர்க்கை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் avittam நட்சத்திரம், sathayam நட்சத்திரம், poorattathi நட்சத்திர நண்பர்கள் இந்த கும்ப ராசி நண்பர்கள். இந்த கும்ப ராசி அப்படின்னு சொன்னாவே பெருசாக சாதிக்கணும், வாழ்க்கையில் பெருசாக வாழணும், வாழக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். அப்படி நினச்சி சில பேரால் நிறைய வெற்றிகளை பெற முடியாமல் தோல்விகளை சந்தித்தவர்களும் இந்த கும்பராசி என்பவர்கள். அந்த தோல்வி அப்படின்னு சொல்லக்கூடியது நிரந்தரமானது அல்ல, முதல்ல அது தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய தோல்வி நீண்ட காலமானதும் இருக்காது. இப்போ ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்குது, அதனால் ஒரு பாதிப்பு, அதனால் நீங்கள் கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஏமா ஏமாற்றமோ, ஏதோ ஒரு வகையில் ஒரு அவமானமோ, ஏதோ ஒரு கெட்ட பேரோ, இல்லை கடன் பிரச்சனைகளோ, இல்லை திருமணத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவுகளோ சந்தித்த காலமாக இருக்கலாம். ஆனால் இது நிரந்தரமாக இருக்காது. முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. இந்த கும்பராசி என்பதுக்கு எது நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டால் உறவுகள் சார்ந்த விஷயங்களை தான் பிரச்சனை அதிகமாக வரும். ஏன்னா நீங்கள் எப்போவுமே பெருசாக சாதிக்கணும்னு நினைப்பீங்க, அந்த கூட இருக்கவங்க உங்களுக்கு அதை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்ப காலத்தில் அம்மா அப்பா, அதுக்கப்புறம் கூட பிறந்தவங்க, அதுக்கப்புறம் மனைவி, அதுக்கப்புறம் மக்கள். அப்போ வாழ்க்கையில் எல்லா காலகட்டத்திலையும் இந்த உறவுகளால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கும்பராசி என்பதுக்கு எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ அதுலேருந்து வெளியிலே வர முடியாதான்னு கேட்டால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் கும்பராசி என்பதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது. அந்த குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லும்போதே பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் பிரச்சனை பண்ணுறாங்க, இல்லாமலாம் இல்லை. ஒன்று அம்மாவோ அப்பாவால் ஏதாவது பிரச்சனை அவங்கக்கிட்ட பேச முடியாமல் இருக்கும், இல்லை மனைவி கூட பேச முடியாமல் இருக்கும், இல்லை உடன் பிறந்தவர்களோட பேச முடியாமல் இருக்கும், இல்லை உங்களுடைய குழந்தைங்க கிட்ட நீங்கள் ஒழுங்காக பேச முடியாமல் சூழ்நிலைகள்லாம் இருக்கும், அவங்ககிட்ட ஒரு சண்டைகள் இருக்கும். அதற்கான விஷயங்கள் எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்குது. அதை அதிகப்படுத்தும் விதமாக இப்போ இந்த ஜென்மசனி நடக்குது, அவ்வளோதான். அப்போ அந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நிறைய உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கான்னு கேட்டால் ஆமாம், உண்மையாக இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைலாம் எப்போ தீரும் அப்படின்னா அதனுடைய ஆரம்ப நாட்கள் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி. ஏன்னா அந்த நான்கு கிரக சேர்க்கை சேரக்கூடிய ஒரு அமைப்பு. அதில் முக்கியமாக Rahu வுடன் suryan, budhan, sukiran. இந்த Rahu வை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுபோல் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து தீர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த Rahu பகவான் கண்டிப்பாக செய்ய போகிறார். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அப்போ உறவுகள் சார்ந்த விஷயங்களை ஒரு பிரச்சனை தீருமான்னு கேட்டால் ஒரு எண்டு வரும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் அது உங்களுடைய நல்லதுக்கு மட்டுமே இருக்கும். உங்களுடைய நன்மை வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்காக தான் இருக்கும். அது எந்த டவுட்டும் கிடையாது. அப்போ அதற்கான முயற்சிகளை இந்த கும்பராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் பொருளாதார விஷயத்தில், இந்த பொருளாதார விஷயத்தில் வரக்கூடிய அந்த ஒரு மாதம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது கும்பராசியாக இருக்கீங்க, உங்கள் ராசியில் Rahu, suryan, budhan, sukiran. அப்போ இந்த கிரகங்கள் சேரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் வராமல் போகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. என்ன சார் ஏற்கனவே பணம் வரல, இப்போ இந்த மாதம் வராதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. ஜாக்கிரதையாக இருங்க. நம்மளுடைய பதிவுகளே எப்படி இருக்குன்னா என்ன இருக்கோ எக்ஸாக்டாக சொல்லணும்னு தான் நினைக்கிறோம். அப்போ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். அப்போ யாருக்கும் கமிட் பண்ணாதீங்க. பணம் வந்துடும், பணம் கொடுத்துருவேன், செஞ்சிருவேன், போயிடுவேன்னு சொல்லி யாரும் கமிட் பண்ணாதீங்க. அதே போல் நீங்கள் ஒரு லோன் அப்ளை பண்ணுறீங்க, அதெல்லாம் லேட் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஃபினான்சஸை பிளான் பண்ணிக்கிங்க. அதே போல் கும்பராசியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் உறுதியாக கிடைக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வேலையில் மாற்றம், வேலையில் ஒரு முன்னேற்றம், வேலையில் ஒரு பதவி, அதெல்லாம் கிடைச்சிரும். உங்களுக்கு பிரச்சனை பணம் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, குறையறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போது கும்பராசி அப்போ எங்களுக்கு சேஞ்சஸே வராதான்னு கேட்டால் சேஞ்சஸ் வரும். அது இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதி முடிஞ்சதுக்கப்புறம் தான் கண்டிப்பாக உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக தான் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, இருக்கிறத கொடுத்துட்டு மாட்டிக்காதீங்க, ரொம்ப முக்கியம். அதேமாதிரி யாரும் இந்த ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் நஷ்டம் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் கும்பராசியாக இருக்கீங்க, பேசுகிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக பேசுங்க. நான் இதை தான் செய்வேன், இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக பேசுங்க. அந்த பேச்சு சரியில்லாதனால கூட நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு பாதிப்பு வரப்போகுது. கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது சாதாரணமாக நீங்கள் பேசினா கூட அது தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வரும். அதனால் பிரச்சனைகள் வரும். அது முக்கியமாக உறவுகளுக்குள்ள மனைவி கிட்ட, கணவன் கிட்ட, கூட பிறந்தவங்க கிட்ட, அம்மா அப்பா கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுங்க. அவங்க நீங்கள் ஒரு விஷயம் சொல்வீங்க, அவங்க வேறு மாதிரி அந்த டோனில் எடுத்துக்கிட்டு அதை பெரிய பிரச்சனையாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். ஜாகிரதையாக இருங்க. அதே மாதிரி கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும், முடிவுக்கு வரும். யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்கீங்களோ, ஒரு அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கீங்க, ஒரு ஏழு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கு இருக்குது, இல்லாமலாம் இல்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை, எதனால் குழந்தை இல்லை, அது இயற்கையாகவோ இல்லை செயற்கையாகவோ ஒரு மருத்துவம் எடுத்து குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மருத்துவம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த நான்கு கிரக சேர்க்கை இருக்க போகுது. அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் உடல்நிலை பிரச்சனை இருக்கவங்க நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு சளி தொந்தரவு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மூச்சு பிரச்சனை, அது ஆஸ்மா வரைக்கும் இருக்கலாம், அவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, எது வேணால் இருந்துட்டு போகலாம். அந்த மாதிரி இருந்தவங்க அவங்க இன்னும் உடம்பை கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய நேரம். தேவையில்லாமல் அலையாதீங்க, தேவையில்லாமல் பயணத்தை தவிர்ப்பது சிறப்பு. இந்த ஒரு மாதத்தில் புதுசாக வீடு வாங்கிறது, வண்டி வாங்கிறது, அதற்கான சூழ்நிலைகள்லாம் வரும். ஆனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா அது நீண்ட கால ஒரு தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் ஒரு லோன் எடுத்து பண்ணலாம், ஒரு காருக்கு லோன் வாங்கலாம், இல்லை மொபைல் கூட ஒரு லோன் எடுத்து வாங்கினீங்கன்னா கூட அதான் ஒரு மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏப்ரல் பதினஞ்சுக்கு அப்புறம் வச்சுக்கிங்க, பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா கண்டிப்பாக தொந்தரவுகள் உண்டு, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த கும்பராசியாக இருக்கீங்க அப்படின்னா வெளிநாடு யோகம் இருக்குது, அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வெளிநாட்டிலேருந்து ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும், அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்துக்கும் போது பணம் கொடுத்து போகிற மாதிரி இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் அதுலேருந்து அது வேண்டாம், இல்லை நான் ஒரு ரெண்டு மாதம் பார்க்குறேன், மூணு மாதம் பார்க்குறேன், இப்போ காசு இல்லைன்னு சொல்லுங்கள். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நன்மையை செய்யும். அதுக்குள்ளே உங்களுக்கு அதில் அதில் இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன, கெட்டது என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க. சில நேரம் உண்மையாக கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதை டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் அதை டிசைட் பண்ணுங்கள், பிரச்சனைகள் வராது. அதே போல் வெளிநாட்டில் இருக்கீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அங்கே உங்களுக்கு வேலை போகிறதுக்கான ஒரு அபாயம் உண்டு. அப்போ வேலை போகுதுன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அப்போ நீங்கள் வேறு வேலையை தேடணும்னு அர்த்தம். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. கும்பராசிகள்லாம் நிறைய பேருக்கு ஆஃபீஸில் ப்ரெஷர் பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் இழுத்து பிடிச்சி நம்ம இந்த கம்பெனியில் இருந்தால் தான் க்ரோத் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் அதனால் வேலை மாற்றம் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராகிடுங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்க, இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருக்குது. என்னென்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கேட்பாங்க, அவ்வளோதான். ஆனால் உங்களுடைய பிரச்சனை அது தீருமானால் அதை அந்த விலைக்கு விற்றுட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதில் ஒரு லட்சம் லாஸாக இருந்தால் கூட வெளில வாங்க, தப்பு இல்லை. உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். இல்லை சார், நான் வந்து எனக்கு கடன் கட்டினா கூட எனக்கு வந்து லோன், வீடை விற்றா கூட இடம் விற்றா கூட எனக்கு கடனுடைய அளவு அதிகமாக இருக்குது, திருப்பி நான் வந்து அந்த கடன் இருக்கும். ஆனால் இருக்கிற பிரச்சனை முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முடியும். அப்போ அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளு, அந்த அந்த இடத்த விற்று வீடை விற்று உங்களுடைய கடனுடைய அளவை குறைக்கக்கூடிய நேரம், நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த நான்கு கிரக சேர்க்கை கொடுக்க போகுது. நம்ம என்னென்ன விஷயத்தில் கவனம் சொன்னோம், எந்தெந்த விஷயம் செய்யலாம்னு சொன்னோம்னா நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு இந்த மாதிரி பயன்படுத்திங்கன்னா நல்லது. நம்ம சொன்னது பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்திலேயும் மாரி suryan Rahu சேர்ந்துருக்கு, உங்கள் ஜாதகத்தில் sukiran Rahu சேர்ந்துருக்கு, உங்கள் ஜாதகத்தில் budhan Rahu சேர்ந்துருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதிகப்படியான பிரச்சனைகள் வரும். நம்ம என்னென்ன விஷயத்தில் சொன்னோமோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பார்த்துக்குங்க. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெறும் ஐநூறுரூவாய்க்கு டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் பிடிஎஃப் வடிவில் கொடுக்குறோம். அதில் பலன்கள் இருக்காது. நோட்டு புத்தகத்தில் எப்படி எழுதி வச்சுருப்பாங்களோ அது மாதிரி பிடிஎஃப்ல வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.